அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களான சஹாபாக்கள் ஒரு நாள் உலகத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள், அதனுடைய வசதி வாய்ப்புகள், அதை குறித்து அவர்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அலா தஸ்மஊன் அலா தஸ்மஊன், என்னுடைய தோழர்களே நீங்கள் கேட்க மாட்டீர்களா, நீங்கள் செவியேற்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இன்னல் பசாதத்த மினல் ஈமான், இன்னல் பசாதத்த மினல் ஈமான், எளிமையான வாழ்க்கை என்பது அது ஈமானை சார்ந்தது என்று சொன்னார்கள். உலகத்தை குறித்து பேசி கொண்டிருந்த சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையாக வாழ்வதுதான் அது ஈமானுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். இந்த உலகத்தினுடைய இன்பங்களை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை அது ஏமாற்றக்கூடியது, அது உங்களுக்கு அழிவை தரக்கூடியது, அதை நோக்கி நீங்கள் சென்று விடாதீர்கள், அதை நோக்கி நீங்கள் முன்னோக்கி போகாதீங்க என்று உலகத்தை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து கொண்டே இருந்தார்கள். நீங்கள் உலகத்தை நோக்கி போயிடாதீங்க, உலகம் என்பது ரொம்ப மோசமானது, அது உங்களை ஏமாத்திரும், அல்லாஹ்வை விட்டும் உங்களை திசை திருப்பி விடும் என்றெல்லாம் பல்வேறு கட்டங்களில் உலகத்தினுடைய இந்த ஆபத்தை குறித்து எச்சரித்திருக்கிறார்கள். எளிமையான வாழ்க்கையை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். எளிமையாக வாழுதல் என்பது அது ஈமானுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எளிமையான வாழ்க்கையை தான் தனக்கு தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு நாள் அவங்களுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, இல்பஸ் அலியன சியாபி இதா வஃபதத் அலைஹில் உஃபூது மினல் ஆஃபாக், எங்கே இருந்தோ உங்களை சந்திப்பதற்கு மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், பெரும் தலைவர்கள் வருகிறார்கள், அரசியல் பிரமுகர்கள் வருகிறார்கள், பெரிய பெரிய ஆட்கள்லாம் உங்களை சந்திக்க வர்றாங்க, அந்த நேரத்திலாவது நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆடையை உடுத்திக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சாதாரணமான ஒட்டு போட்ட ஆடையை தான் உடுப்பாங்க. ஜனாதிபதியாக இருந்து அவர்கள் வெற்றி பெற்று ஷாம் தேசத்திற்கு செல்லும் பொழுதே அந்த நிலையில தான் போனாங்க. இப்போ அவங்களுக்கு அது பெருசு இல்லை, சாதாரணமாக இருக்கணும்னு தான் நினச்சாங்க.
ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க, நீங்கள் சாதாரணமாக இருக்கீங்க ஓகே, ஆனால் உங்களை மக்கள் பெரும்பெரும் தலைவர் உங்களை சந்திக்கும் பொழுது கொஞ்சம் கண்ணியமாக இருந்தால் நல்லா இருக்கும், என்ன ஜனாதிபதி இப்படி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அதனால் கொஞ்சம் அந்த நேரத்துலையாவது ஒரு நல்ல ஆடையை உடுத்திக்கலாமே அப்படின்னு சொல்லி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்டாங்க. அதே மாதிரி அந்த மாதிரி வெளியூர்லேருந்து மக்கள் உங்களை சந்திக்க வரக்கூடிய நேரத்தில் ஒரு நல்ல உணவை நீங்கள் சாப்பிட்றதோ அல்லது அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறதோ இந்த மாதிரி நீங்கள் ஏற்பாடு செய்யலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையாக சொன்ன பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திருப்பி கேட்டார்கள், யா ஹப்ஸா, என்னுடைய மகள் ஹப்ஸாவே, அலைச தஅலமீன அன்ன அலமன் நாசி பிஹாலிர் ரஜுலி அஹ்லு பைத்திஹி. ஒரு ஆளை பற்றி கரெக்டாக தெரிகிறது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய மனைவிக்கு தான் தெரியும். ஒருத்தர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணம் என்ன, அவர் நடவடிக்கை என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத மற்றவங்கள்ட்ட கேட்குறத விட அவங்க கூட வாழக்கூடிய மனைவிட்ட கேட்டால் கரெக்டாக தெரியும் அப்படின்ட்டு ஒரு பீடிகையை வச்சுட்டு கேட்டாங்களாம், நீங்கள் பெருமானாருடைய மனைவி தானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய உடைகள் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய உணவுகளுடைய நிலைமைகள் எப்படி இருந்தது, அவங்க ரெண்டு நேரம் உணவு தொடர்ந்து அவங்க வயிறார சாப்பிட்ருக்காங்களா, காலையில் சாப்பிட்டா மாலையில் அவங்க பட்னி, மாலையில் சாப்பிட்டா காலையில் பட்னி, இப்படி தானே அவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அப்படிப்பட்ட பெருமானாரோடு வாழ்க்கை வாழ்ந்து அந்த மாதிரியான ஒரு நிலைகளை பார்த்த பிறகுமா என்ன நீ இப்படி ஆடை உயர்தரமான ஆடைகளை அணிய சொல்கிற அப்படின்னு சொல்லி ஹப்ஸா நாயியை பார்த்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமான ஒரு எளிமையான வாழ்க்கையைத்தான் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதைத்தான் அவங்க தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களால வாழ முடியாதா, சொகுசான வாழ்க்கை வாழ முடியாதா, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ முடியாதா, அதற்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கலையான்னு கேட்டால் கொடுத்தான். அவங்க நினச்சிருந்தா அதை எடுத்திருக்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்தில் சொன்னாங்க, அரல்லா அலைய ரப்பி லியஜஅலலி பத்ஹா மக்கா ஸஹபன் ஃபகுல்து லா. ஒரு நாள் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா என்னிடத்தில் கேட்டான், இந்த குறைஷிகள் வசிக்கக்கூடிய அந்த பத்ஹா என்ற குடியிருப்பு பகுதிகள் அனைத்தையும் உங்களுக்கு தங்கமாக மாற்றி தரட்டுமா அப்படின்னு அல்லாஹ் என்கிட்ட க கேட்டான். நான் ஆமான்னு சொன்னால் அல்லாஹ் கொடுத்துருப்பான், ஆனால் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் கேட்டான் நான் பெருமானார்கிட்ட, இந்த பகுதியை பூரா உங்களுக்கு தங்கமாக மாற்றி கொடுக்கட்டுமா, நீங்கள் பயன்படுத்திங்க, நீங்கள் ஊன்னு சொன்னால் நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னானோ. வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்தாங்க. அதுக்கு ஒரு காரணத்தையும் சொன்னாங்க, அதுதான் இங்கே கவனிக்கத்தக்கது. வலாக்கின் அஷ்பஉ யோமன் வாஜூ யோமன், எனக்கு அது தேவையில்லை, அந்த வாழ்க்கை எனக்கு அவசியம் இல்லை, ஒரு நாள் நான் சாப்பிடணும், ஒரு நாள் பசியாக இருக்கணும், இதுதான் நான் விரும்புகிறேன், இந்த வாழ்க்கையை தான் நான் தேர்ந்தெடுக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, ஃபைதா ஜுஅத்து தலர்ரஅத்து இலைக் வ ஸகர்துக் வைதா ஷபிஅத்து ஹமத்துக்க வ ஷகர்துக், நான் என்னைக்கு பசியாக இருக்கிறேனோ உங்கள்கிட்ட பணிஞ்சு வருவேன், உன்னை நான் நினச்சி பார்ப்பேன், பசியோடு இருக்கும் பொழுது அந்த ஏழைகளுடைய அருமை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். பசியோடு இருக்கும் பொழுது நான் உன்னை நினைவு கூறுவேன், உன்னை கூப்பிடுவேன், உன்னை அழைப்பேன். அதே சமயத்தில் எனக்கு நான் வயிறு நிரம்ப சாப்பிட்டா அப்படின்னு சொன்னால் உனக்கு நான் நன்றி செலுத்துவேன், உன்னை புகழுவேன். ரெண்டு நிலைகளும் இருக்கணும். ஒரேடியாக பசியாக இருந்தாலும் அல்லாஹ் மறந்துடுவான் மனிதன். அல்லது எப்பவுமே ரொம்ப செருக்கான ரொம்ப சொகுசான வாழ்க்கை மட்டுமே ஒரு மனிதன் அனுபவித்து கொண்டிருந்தால் அப்பவும் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வராது. ரெண்டும் மாறி மாறி வரும் பொழுது தான் நல்ல வசதியை சந்திக்கிற பொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவான். கொஞ்சம் லேசாக அவன் தடுமாறும் பொழுது, பலவீனம் ஏற்படும் பொழுது அல்லாஹ்வை நினச்சி பார்ப்பான், அல்லாஹ்வை கூப்பிடுவான், துவா செய்வான். ரெண்டுமே இருக்கணும். அந்த அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நான் விரும்புகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ பெருமானாரால் வசதியாக வாழ முடியும், இருந்தாலும் அதை அவங்க செலக்ட் பண்ணல. ரொம்ப சாதாரணமாக வாழ்கிறதை தான் அவங்க விரும்பினாங்க. அப்படி சாதாரணமான எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களுக்கு மறுமையில் மிகப்பெரிய அந்தஸ்து இருப்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் தரக்கல் லிபாச தவாதுஅன் லில்லாஹி வஹுவ யக்திரு அலைஹி. ஒருத்தரால் உயர்தரமான ஆடை அணிய முடியும், சொகுசா வாழ முடியும், அதற்கான சக்தி வசதி அவர்கிட்ட இருக்குது. இருந்தாலும் அந்த ரொம்ப செருக்கான ஆடையை அவர் உடுத்தாம அவர் வந்து விடுறாரு அப்படின்னு சொன்னால் அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் மக்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மஹ்ஷர் மைதானத்தில் அவர் பெயர் சொல்லி அல்லாஹ் அழைத்து இந்த இந்த அணிகலன்களில் உனக்கு எது வேண்டுமோ அதை நீ அணிந்து கொள், இந்த ஆபரணங்களில் உனக்கு எது வேண்டுமோ அதை அணிந்து கொள், இந்த உயர்தரமான பட்டாடைகளில் உனக்கு எது வேணுமோ அதை நீ எடுத்துக்கொள் என்று அல்லாஹு தாலா மக்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய சபையில் அவரை தனியாக கூப்பிட்டு அவரை கண்ணியப்படுத்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் வாழ முடியும், இருந்தாலும் அல்லாஹ்விற்காக அவர் எளிமையை தேர்ந்தெடுத்து கொண்டால் நாளை மறுமையில் அவர் அல்லாஹ் கௌரவப்படுத்துவான் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருக்கை அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் வசதியாக வாழணும் அப்படின்னு விரும்பலை. சொகுசான வாழ்க்கை அவங்க தேர்ந்தெடுக்கலை. ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை வாழ முடியும் என்றிருந்தாலும் அதை அவங்க அவாய்ட் பண்ணாங்க. அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு பண்பாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு பண்புகளையும் பேணி நடக்க அதன் பின்பற்றி வாழ தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.